வணக்கம். நீங்க உண்மையில யார்? ம் இந்த ஒரு ஆழமான கேள்வியோட இன்னைக்கு நம்ம உரையாடல ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம். போன தடவை நீங்க கேட்டிருந்தீங்க, ஸ்ரீ சத்குரு ராமாகாந்த் மகாராஜோட போதனைகள் பத்தி, குறிப்பா அவரோட செல்ஃப்லெஸ் செல்ஃப் புத்தகத்தோட மராத்தி மொழிபெயர்ப்பு ஸ்வரஹித் ஸ்வ பத்தி முழுமையா ஒரு விளக்கம் வேணும்னு. சரி, அதுக்காகவே இப்போ என்கிட்ட இருக்கிற சில குறிப்புகள், அதோட முன்னுரை, இதெல்லாம் வச்சு முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம். முழு புத்தகத்தையும் அலசுறதுங்கிறது பெரிய விஷயம், ஆனா அதோட சாரத்தை புடிச்சிடலாம். தயாரா?
கண்டிப்பா. ஸ்ரீ ராமாகாந்த் மகாராஜோட போதனைகள் வந்து அது அவரோட குரு ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜோட வழியில வர்றது ரொம்ப ஆழமானது.
இந்த உடல் மனசை தாண்டி இருக்கிற உண்மை நிலை பத்தின முக்கியமான விஷயங்களை உங்களுக்காக பிரிச்சு எடுக்கிறது தான். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாமா?
போலாமே.
முதல்ல இந்த குரு பரம்பரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீ ரமாகாந்த் மகாராஜ் அவர் ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜோட மிக முக்கியமான சீடர்கள்ல ஒருத்தர் இல்லையா?
ஆமாம். அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அப்போ அவருக்கு இருபத்தோரு வயசு தான். அப்ப குரு மந்திர தீட்சை வாங்கியிருக்கார்.
ஓஹோ.
அதுக்கப்புறம் சுமார் நாற்பது வருஷம் ரொம்ப கடினமான சாதனை. சாதாரண விஷயம் இல்ல.
ஆமா, ஏன்னா அவர் படிப்பு, வேலை, குடும்பம்னு எல்லா பொறுப்புகளோடையும் தான் இத செஞ்சிருக்காரு.
அதேதான். இதுல பாருங்க, அவரோட விருப்பப்படிதான் திருமதி அனிதா தாய் வந்து செல்ஃப்லெஸ் செல்ஃப் ஆங்கில புத்தகத்தோட சில குறிப்பிட்ட அத்தியாயங்களை, அதாவது நூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து நூத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் மராத்தியில ஸ்வ ஹித ஸ்வ அப்படின்னு மொழிபெயர்த்தாங்க.
அப்படியா? இது எவ்ளோ பெரிய விஷயம். சாந்திதாஸ் கூட இத ரொம்ப பாராட்டி, இது சிவதனுசு தூக்குற மாதிரி கஷ்டமான வேலை அப்படின்னுலாம் சொன்னதா குறிப்புகள்ல இருக்கு.
நிச்சயமா. ஏன்னா அந்த குரு சிஷ்ய பரம்பரையில இது ரொம்ப முக்கியம். குருங்கிறது வெறும் ஒரு நபர் இல்ல, அது ஒரு தத்துவம். ரமாகாந்த் மகாராஜ் அவரோட குரு நிசர்கதத்த மகாராஜ் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சு தீவிரமா சாதனை பண்ணி தன்னை உணர்ந்தவர்.
ம் சரி.
இந்த மொழிபெயர்ப்பு என்ன பண்ணுச்சுன்னா, இந்த மாதிரி ரொம்ப ஆழமான தத்துவங்களை சாதாரண மராத்தி மக்களுக்கும் புரியற மாதிரி எளிமையா கொண்டு சேர்த்தது. இது வந்து ஒரு பெரிய சேவை.
ஆமா.
உண்மையான குருவர் என்ன செய்வார்னா, நமக்குள்ளேயே இருக்கிற அந்த உண்மை நிலைய, அந்த சைத்தன்யத்தை தட்டி எழுப்பி விடுவார். அதை வெளிக்கொண்டு வருவார். இந்த மொழிபெயர்ப்பும் ஒரு வகையில அந்த வேலையை செய்யுதுன்னு சொல்லலாம்.
சரி, அப்போ மகாராஜோட மையமான போதனை எது? இந்த எல்லா விஷயங்களுக்கும் அடிநாதமா இருக்கிறது என்ன?
அது வந்து ரொம்ப நேரடியானது, ஆனா ஆழமானது. மராத்தில துமி தேக நசுன் சைத்தன்ய ரூபாகத்.
அதாவது நீங்க இந்த உடல் இல்ல, நீங்க தூய சைத்தன்யத்தோட வடிவம்.
ம்.
இதுதானே?
அதேதான். கேட்கறதுக்கு எளிமையா இருக்கலாம், ஆனா மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, இத சும்மா கேட்டுட்டு போறதில்ல, இத முழுசா நம்பணும். சத்குருவோட வார்த்தைகள்ல அசைக்க முடியாத நம்பிக்கை வேணும். அப்போதான் வேலை நடக்கும்.
இதுல இன்னொரு படி மேல போய் சொல்றாரு இல்லையா? தும்ச்சா சிவாய் தும்ச்சி அஸ்லேலி ஓடக் ஹேட்ஸ் அந்திம் சத்யா ஹே.
இது கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் அதாவது உங்க நான்ங்கிற அந்த தனிப்பட்ட அகங்கார எண்ணம் இல்லாம நீங்க இயல்பா எப்படி இருக்கிறீங்களோ அந்த அடையாளம் தான் உண்மையான கடைசி உண்மை அப்படின்னு சொல்றார். நான் எனதுங்கிற அந்த எண்ணத்தை தாண்டி இருக்கிற நிலை.
ஓஹோ, இதுதான் நம்ம அடையாளத்தையே மாத்தி பார்க்க சொல்ற ஒரு விஷயம். மராத்தியில அந்த புத்தகத்தோட தலைப்பு கூட எம்ப்ரேஸ் your reality மாதிரி சைத்தன்யாலா மிட்டி மாரா அப்படின்னு தானே இருக்கு.
ஆமா, உங்க உண்மை சைதன்யத்தை தழுவுங்கள் அப்படிங்கிற அர்த்தம். இதுதான் முழு மாற்றத்துக்கான திறவுகோல்னு சொல்லலாம்.
எப்படி?
நம்ம அடையாளத்தை இந்த உடம்பு மனசுன்னு குறுகிய வட்டத்திலிருந்து நம்மளோட அடிப்படையான எப்பவும் இருக்கிற மாறாத சைதன்யத்துக்கு மாத்தும்போது அப்போ வாழ்க்கை மரணம் பத்தின நம்ம மொத்த பார்வையுமே மாறிடும்.
ம்.
மரணத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு மகாராஜ் சொல்றார்.
ஆமா, அவர் சொல்றது ஞாபகம் இருக்கு. மரண நேரம் வரும்போது பரிதாபப்பட வேண்டாம், அத சந்தோஷமா வரவேற்கணும் அப்படின்னு.
கரெக்ட். ஏன்னா அழியிறது இந்த உடம்பு தானே தவிர நீங்க இல்ல. நீங்க வந்து அந்த அழிவில்லாத சைத்தன்யம். அந்த சைத்தன்யம் தான் ஸ்வரஹித், ஸ்வ, எந்த தனிப்பட்ட குணங்களும் இல்லாத, சுயநலம் இல்லாத, மாறாத நிரந்தரமான நான். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
என்னது?
இந்த இறுதி உண்மை வந்து எல்லா அனுபவங்களையும் கடந்தது. அது ஒரு அனுபவம் கிடையாது.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இங்க ஒரு சின்ன கேள்வி வருது எனக்கு. மகாராஜ் இன்னொரு இடத்துல சொல்றார், வாஸ்தவிக் துமி ஸ்வதஹாச் தும்சே குருவாஹாத்.
உண்மையிலேயே நீங்க தான் உங்க குரு அப்படின்னு.
ஆமா.
அப்போ வெளியில இருக்கிற சத்குரு எதுக்கு? அவரோட பங்கு என்ன? ஒரு பக்கம் குரு மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வேணும்னு சொல்றார், இன்னொரு பக்கம் நீங்களே உங்க குருன்னு சொல்றார். இது எப்படி?
இது ஒரு நல்ல கேள்வி, நிறைய பேருக்கு வர சந்தேகம் இது. மகாராஜா அதுக்கு ரொம்ப தெளிவா விளக்கம் தர்றார். வெளிகுருவோட முக்கியமான வேலை என்னன்னா,
நம்ம உள்ளே இருக்கிற குருவியை தட்டி எழுப்புறது தான். மராத்தியில அழகா சொல்றார், தும்ச்சா அந்தர்குருலா ஜாகிருத் கரதஸ்தோ தியாலா போல்தோ கரதஸ்தோ. அதாவது உள்ளே இருக்கிற குருவை பேச வைக்கிறார்.
ஓஹோ.
அதனாலதான் உங்க உள்குருவோட பேசுங்க, தும்ச்சா அந்தர்குருஷி சம்வாத் சாதா அப்படின்னு நம்மள உள்ளே திரும்பி பார்க்க சொல்றார். இது அவரோட குரு நிசர்கதத்த மகாராஜோட முக்கிய போதனையோட நேரடியா இணையுது பாருங்க.
நிசர்கதத்தர் என்ன சொன்னாரு?
அவர் சொன்னது, துஜா ஞானா வேகலா அஸ்தித்வ தேவ் ஈஸ்வர் பிரம்மா ஆத்மா பரமாத்மா குரு கோணி நாஹி. அதாவது உன் அறிவுக்கோ விழிப்புணர்வுக்கோ அப்பாற்பட்டு கடவுள், ஈஸ்வரன், பிரம்மம், ஆத்மா, பரமாத்மா, குருன்னு தனியா யாரும் இல்லவே இல்ல அப்படின்னு அடிச்சு சொல்றார்.
அப்போ வெளிகுரு ஒரு வழிகாட்டி மாதிரி, ஒரு தூண்டுகோல் மாதிரி. உண்மையான குரு நமக்குள்ளேதான் இருக்காருன்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க. அந்த உள்குருவை, அந்த அந்தர்குருவை நாம உணர்றதுதான் இலக்கு. வெளிகுரு அந்த வழியே காட்டுறார்.
இது புரிஞ்சா நம்ம வாழ்க்கை பார்வை மாறும் இல்லையா?
நிச்சயமா. அப்போதான் நமக்கு உண்மையான சுயசார்பு வரும். வெளியில யாரையும் சார்ந்திருக்க வேண்டியதில்ல. அதனாலதான் மகாராஜ் திரும்ப திரும்ப உங்களுக்கு நீங்களே உண்மையா இருங்க, தும்சா ஸ்வதாஷி துமி பிரமாணிக்ராஹா வலியுறுத்துறார்.
ஆமா. ஆமா.
அப்படி நம்ம கிட்ட நாம நேர்மையா இருந்தா வெளியில இருக்கிற ஏதோ சடங்குகள் மேலேயோ ஏதோ ஆட்கள் மேலேயோ குருடுதனமா நம்பிக்கை வைக்க மாட்டோம். நிசர்கதத்த மகாராஜ் இதை அழகா ஒரு எச்சரிக்கையா சொல்லியிருக்கார்.
என்ன?
யாரோ உங்களை அவங்க பைக்குள்ள போட்டுக்கிற அளவுக்கு சின்ன ஆள் ஆயிடாதீங்க, எதையும் யாரையும் கண்மூடித்தனமா பின்பற்றாதீங்க அப்படின்னு. நம்ம உண்மையான சொரூபத்தை நாமளே அறியணும், அதுதான் விஷயம்.
சரி, இப்போ அறிவு பத்தி பேசலாம். வெறும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அது உண்மையா உள்வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு மகாராஜ் சொல்றாரு. சப்த ஞானம், பதார்த்த ஞானம், அப்புறம் ஞானம் ஊர்தல்னு.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான புள்ளி. சப்த ஞானம்னா வெறும் வார்த்தை அறிவு. பதார்த்த ஞானம்னா அந்த வார்த்தையோட பொருளை புரிஞ்சுக்கிறது. ஆனா ஞானம் ஓறுதல்ங்கிறது அந்த ஞானம் நம்மளோட இயல்பா மாறுறது, நம்ம ரத்தத்துல கலக்கிறது.
இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்றாரு இல்லையா? ஆன்மீகத்துல நல்ல ஞானம் இருந்த ஒருத்தர் அப்புறம் அரசியல்ல போய் கொஞ்சம் திசை மாறிட்டார்னு.
ஆமா, அந்த குறிப்பு இருக்கு. அது என்ன காட்டுதுன்னா, எவ்வளவுதான் அறிவால புரிஞ்சுக்கிட்டாலும் அது மட்டுமே போதாது. அந்த புரிதல் நம்ம நடத்தையில, நம்ம வாழ்க்கையில வெளிப்படணும். அது நம்ம இயல்பா மாறணும்.
அதுக்கு என்ன செய்யணும்?
அதுக்கு தான் தொடர்ந்து பயிற்சி, அபியாச, பக்தி, தியானம் இதெல்லாம் தேவைன்னு சொல்றார். இது இல்லாம வெறும் அறிவு மட்டும் இருந்தா பிரயோஜனம் இல்ல.
அப்போ சில ஆன்மீக அனுபவங்கள் கிடைச்சா கூட அது இறுதி நிலை இல்லையா? சிலருக்கு உடம்பே இல்லாத மாதிரி உணர்வு வரும், இல்ல பிரம்மத்தை நேரடியா அனுபவிக்கிற மாதிரி தோணும்.
கரெக்ட். அதையும் மகாராஜ் தெளிவுபடுத்துறார். அந்த அனுபவங்கள் எவ்வளவு உயர்வா இருந்தாலும் அதுவும் அனுபவங்கள் தானே தவிர அது இறுதி உண்மை இல்லைங்கிறார்.
ஏன் அப்படி?
ஏன்னா அனுபவம்னாலே அதை அனுபவிக்கிற ஒருத்தர் இருக்கணும். அனுபவமும் அனுபவிக்கிறவரும் இருக்கிற வரைக்கும் அது இரட்டை நிலைதான். இறுதி உண்மை வந்து இந்த இரட்டை நிலைக்கு அப்பாற்பட்டது. அதனாலதான் அவர் சொல்றார், ஜப் ஆப்கோ அனுபவ ஹோத்தா ஹை தப் வ अंतिम सत्य नहीं होता, जहां सभी अस्तित्व अनुभवों का अंत होता है वहां तुम्हारा होना है.
உங்களுக்கு ஏதோ அனுபவம் கிடைக்குதுன்னா அது இறுதி உண்மை இல்ல. எல்லா இருப்பும் எல்லா அனுபவமும் எங்க முடியுதோ அங்கதான் உங்க உண்மையான இருப்பு இருக்கு. இது ரொம்ப ஆழமா இருக்கு.
ஆமா, இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த அனுபவங்கள் மேல நமக்கு ஒரு பற்றுதல் வந்துடும். நான் பிரம்மத்தை உணர்ந்தேன், எனக்கு இந்த மாதிரி காட்சி கிடைச்சது அப்படின்னு நினைக்கும்போது அது ரொம்ப நுட்பமா நம்ம அகங்காரத்தை வளர்த்துடும்.
ஓ, அப்படியா?
ஆமா, மூல உரையில கூட சொல்றாங்க, நான் பிரம்மம், ஆத்மா, ஈஸ்வரன், பரமேஸ்வரன் போன்ற அற்புதமான அனுபவங்கள் என்பது அறியாமலேயே நம்முடைய அகங்காரத்தை நோக்கிய பயணமாக மாறிவிடலாம். இது ஒரு பெரிய ஆபத்து.
அப்ப உண்மையான நான், அந்த சைத்தன்யம் எப்படிப்பட்டது?
அது நிர்குண நிராகாரம், அதாவது எந்த குணங்களும் அற்றது, எந்த உருவமும் அற்றது. அது அனுபவத்துக்கும் அப்பாற்பட்டது, அனுபவிக்கிறவனுக்கும் அப்பாற்பட்டது. அதனால எந்த அனுபவத்திலையும் நாம சிக்கிக்காம அதுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கிற அந்த மூல உண்மையை தேடணும்.
புரியுது. சரி, இந்த உலகத்தோட யதார்த்தம் பத்தி என்ன சொல்றார்? இது உண்மை மாதிரி தெரியுதே.
ம் மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகம், இதுல நடக்கிற நம்ம அனுபவங்கள் எல்லாம் ஒரு கனவு மாதிரி, ஒரு தோற்றம் மாதிரி, மாய மாதிரி தான், நிலையானது இல்ல.
கனவு மாதிரியா?
ஆமா, இதுக்கு ஒரு மராட்டி பழமொழி கூட மேற்கோள் காட்டுறார். அகாஜே ஜாலேச்சி நாஹி தியாச்சி வார்த்தா பூச சீகாய்.
உண்மையிலே நடக்காத உன்னை பத்தி ஏன் கேக்குற அப்படின்னு.
ஓஹோ, அப்போ இந்த உலக அனுபவங்கள் நிலையானது இல்லை. எது நிலையானது?
அந்த ஸ்வரஹித ஸ்வத்தன்மையற்ற நான், அது மட்டும்தான் மாறாத நிலையான யதார்த்தம். இத புரிஞ்சு வைக்கிறதுக்கு ஒரு சினிமா தியேட்டர் உதாரணம் கூட சொல்றார்.
என்ன உதாரணம்?
சினிமா தியேட்டர்ல ஸ்கிரீன் இருக்கு இல்லையா, அது எப்பவும் அப்படியே தான் இருக்கு. ஆனா அதுல ஓடுற படம் காட்சிகள் மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமா.
அந்த ஸ்கிரீன் மாதிரி தான் நம்ம சைத்தன்யம் மாறாம அப்படியே இருக்கு. அதுல தோன்றி மறையிற படம் மாதிரி தான் இந்த உலக அனுபவங்கள்.
இது நல்ல உதாரணம். அப்போ இந்த மாயைங்கிற கருத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் போல.
ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எல்லா கஷ்டங்களுக்கும் காரணம் என்ன? நாம நம்மள இந்த உடம்பு மனசோட ரொம்ப இறுக்கமா அடையாளப்படுத்திக்கிறது தான். இந்த உடல் நான், இந்த மனசு நான் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்.
அதனால உடம்புக்கும் மனசுக்கும் வர்ற மாற்றங்கள், கஷ்டங்கள், நோய்கள், வயோதிகம், மரணம் எல்லாமே நமக்கும் வர்ற மாதிரி பயப்படுறோம், கவலைப்படுறோம்.
சரிதான்.
ஆனா நாம அந்த சைத்தன்யம்ங்கிற உண்மைய, நான் இந்த உடல் என்ற உங்கள் அடையாளம் மறக்கப்படும், அந்த தூய சைத்தன்யம் நான் என்ற அடையாளம் வலுப்பெறும் அப்படிங்கிற நிலையை அடைய அடைய நமக்கு எல்லா விஷயங்கள் மேலையும் ஒரு பற்றற்ற தன்மை, ஒரு அலிப்த பணம் வந்துரும்.
ஆ. ஆ.
அப்போ எது மேலையும் தேவையில்லாத பயம் இருக்காது. குறிப்பா மரணத்தை பத்தின பயம், நிர்பயதா சுத்தமா போயிடும்.
ஏன்?
ஏன்னா உடம்பு அழிஞ்சாலும் நான்கிற அந்த சைத்தன்யம் எப்பவும் இருக்குங்கிற தெளிவு வந்துரும். இன்னும் சொல்லப்போனா இந்த உலகமே உங்க இருப்பால தான் இருக்கு. துஜி ஹஜேரி நாஹி தர் ஜக் நாஹிங்கிற ஆழமான புரிதல் வரும்போது பயத்துக்கு எங்க இடம்?
இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இத நடைமுறையில கொண்டு வர்றது தான் சவாலா இருக்குமே. வெறும் தத்துவமா இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையில இத எப்படி வாழ்றது? இதுக்கு மகாராஜ் ஏதாவது வழிமுறைகள் சொல்றாரா?
கண்டிப்பா சொல்றார். தத்துவம் மட்டும் பத்தாது, அத வாழ்க்கையா மாத்தணும். அதுக்கு சில நடைமுறை வழிகளை அவர் சொல்றார்.
என்னென்ன?
ஒண்ணு, நம்ம கடமைகளை வேலைகளை எல்லாம் செய்யணும். ஆனா நான் செய்யறேங்கிற அந்த கர்வம், அந்த அகங்காரம் இல்லாம செய்யணும். செயலை செய்யணும், ஆனா செய்பவன் என்ற எண்ணம் வேண்டாம்.
சரி.
ரெண்டாவது, எப்போ விழிப்பா இருக்கணும். நம்ம மனசோட ஓட்டங்களை, நம்ம எண்ணங்களை கவனிக்கணும். சத்தர்கிரகாணி அவசியக.
ஓகே.
மூணாவது, பகுத்தறிவை பயன்படுத்தணும். விவேகம். எது நிஜம் எது பொய்ன்னு ஆராய்ந்து பார்க்கணும். நாலாவது, இது ரொம்ப முக்கியம், பக்தி, தியானம், மந்திர ஜபம் அல்லது நிதித்தியாசனம். அதாவது கேட்ட உண்மையை திரும்ப திரும்ப மனசுல ஆழமா சிந்திக்கிறது, பஜனை, இது எல்லாம் விடாம தொடர்ந்து செய்யணும்.
பக்தி பஜனையெல்லாம் கூட முக்கியமா?
ஆமா, அது மனசை ஒருமுகப்படுத்துவோம், அகங்காரத்தை கரைக்கவும் உதவும். கடைசியா இது எல்லாத்துக்கும் மேல குருவோட அருள் ரொம்ப முக்கியம்னு சொல்றார். அவரே அடிக்கடி இதெல்லாம் என் சத்குரு நிசர்கதத்த மகாராஜோட கருணை அப்படின்னு சொல்வார்.
அப்போ இந்த ஞானம் நம்ம வாழ்க்கையில உண்மையா ஒருங்கிணைஞ்சு போகணும்னா இந்த பக்தி, பயிற்சி, தியானம் இதெல்லாம் ரொம்ப அவசியம்னு சொல்றீங்க.
ஆமா, வெறுமனே புத்தகம் படிக்கிறதுனாலயோ சொற்பொழிவு கேட்கறதுனாலயோ மட்டும் இது நடந்துடாது. அந்த உண்மையாவே வாழ ஆரம்பிக்கணும். இந்த பக்தி, நம்ம ஜபம் பண்றது, தியானம் பண்றது, இதெல்லாம் என்ன பண்ணும்னா நம்ம மனசுல இருக்கிற தேவையில்லாத கவலைகள், குழப்பங்கள், அகங்காரம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைக்க உதவும்.
ம்.
அந்த புரிதலை ஆழமாக்கும், நம்மளோட இயல்பா மாத்தும். சில சமயம் குருவோட வார்த்தைகள், அவரோட வழிநடத்துதல் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா கடுமையா கூட தெரியலாம்.
ஆமா, சில சமயம் அப்படி தோணும்.
ஆனா அது எதுக்குன்னா, ஒரு சிற்பி இருக்கார் இல்லையா, அவர் தேவையில்லாத கல்லெல்லாம் உளியால அடிச்சு உடைச்சு நீக்கித்தானே அழகான சிலையை உருவாக்குறார்.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் குருவும் நம்ம கிட்ட இருக்கிற அறியாமை, தப்பான எண்ணங்கள், அகங்காரம்ங்கிற அந்த தேவையில்லாத பகுதிகளை நீக்கிறதுக்காக சில சமயம் கொஞ்சம் கடுமையா இருக்கலாம். குறிப்புங்கள்ல சொல்ற மாதிரி உழியின் அடிகளை தாங்காமல் கல்லுக்கு கூட தெய்வத்தன்மை வராது.
சரியா சொன்னீங்க.
இந்த ஞானத்துல நாம நிலைச்சு நின்னோனா அப்புறம் வாழ்க்கையில எது வந்தாலும் சரி, மரணமே வந்தாலும் சரி, பயம் இருக்காது. அசைக்க முடியாத ஒரு அமைதி, ஒரு தைரியம் உள்ளுக்குள்ள இருக்கும். அப்போதான் அந்த நிலையை அடைய முடியும். காள தேஹாசியாலா காவு ஆமி ஆனந்தே நாச்சு காவு.
காலன் இந்த உடம்ப சாப்பிட வந்தாலும் நாங்க சந்தோஷமா ஆடி பாடுவோம். வாவ், இதுதான் இறுதி நிலை போல. அப்போ நாம இவ்வளவு நேரம் பேசுனதோட சாராம்சம் என்னன்னா, நீங்க இந்த உடம்பு, மனசு, நீங்க படுற அனுபவங்கள், இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு இறுதி உண்மை, எந்த குணமும் உருவமும் இல்லாத தூய சைத்தன்யம். இத உணர குருவோட வழிகாட்டுதல், நம்மளோட ஆழமான சுய விசாரணை, அப்புறம் விடாப்பிடியான பயிற்சி, இதெல்லாம் தேவை. நீங்க கேட்ட மாதிரி இந்த புத்தகத்தோட முக்கிய கருத்துக்களை நாம முடிஞ்ச வரைக்கும் விரிவாக பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிறைவா உங்க சிந்தனைக்கு ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். நாம இவ்ளோ நேரம் ஸ்வஹித ஸ்வ, அந்த தன்மையற்ற நான் பத்தி பேசணும். ஆனா மகாராஜாவோட போதனைகள்ல இந்த ஸ்வஹித ஸ்வ அப்படிங்கிற கருத்தை கூட கடந்து போகணும்னு ஒரு குறிப்பு வருது. எல்லா அனுபவங்களையும் விட்டுடணும், எல்லா அடையாளங்களையும் விட்டுடணும். ஏன் இந்த கடைசி சுட்டிக்காட்டியான ஸ்வஹித ஸ்வவையே கூட விட்டுட்டா அப்புறம் மிச்சம் என்ன இருக்கும்? இது ஒரு ஆழமான கேள்வி.
ம்.
இல்லனா இன்னும் கொஞ்சம் நடைமுறையா யோசிச்சீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கை ஓட்டம், இவ்வளவு கவனச்சிதறல்கள், வேலைப்பழு, இதுக்கெல்லாம் மத்தியில இந்த உயர்ந்த விழிப்புணர்வை, இந்த உண்மையை தொடர்ந்து ஒரு நாளும் விடாம தக்க வச்சுக்கிறதுல இருக்கிற உண்மையான சவால் என்ன? அதை எப்படி எதிர்கொள்றது?
நிச்சயமா இது நீங்க ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். உங்களுடைய நான் பத்தியும் உங்க யதார்த்தத்தோட உண்மையான தன்மை பத்தியும் நீங்களே தொடர்ந்து ஆராய்ந்து பாருங்க. இது ஒரு முடிவே இல்லாத ஆனா ரொம்ப அர்த்தமுள்ள ஒரு உள்முக பயணம். மீண்டும் சந்திப்போம்.